ஜெய் ஹிந்த் நண்பர்களே, உலகின் மிகவும் ஆபத்தான ஏவுகணைகளில் ஒன்றான பிரம்மோஸ் பற்றி நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அல்லவா? அந்த ஏவுகணையை பற்றி இந்தியாவும் ரஷ்யாவும் ஏன் இவ்வளவு கவனமாக இருக்கின்றன என்று ஒருபோதாவது யோசித்ததுண்டா? இன்றைக்கு அந்த கதையைத்தான் பார்க்க போகிறோம். ஒரு கதையல்ல, உங்களை சிலிர்க்க வைக்கும், உங்களை இந்தியராக பெருமைப்படுத்தும் கதையாகும். ஒரு காலத்தில் ரஷ்யா இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை எந்த மூன்றாவது நாட்டிற்கும் விற்க முடியாது என்று இந்தியாவிடம் சொன்னது. ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. இந்த முறை இந்தியாவே ரஷ்யாவை மறுத்துள்ளது. அதுவும் வாங்குபவர் யார் தெரியுமா? நமது போட்டியாளர் துருக்கி. இந்த அதிர்ச்சி தகவலை முழுமையாக புரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இப்போது ஏன் இவ்வளவு குழப்பம் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். பிரம்மோஸ் பற்றி பேசப்படும் போதெல்லாம் முழு உலகின் கவனமும் அதில் திரும்புகிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? பிரம்மோஸ் என்பது ஒரு சாதாரண ஏவுகணை அல்ல. அது ஒரு போரின் முடிவை மாற்றும் ஆபத்தான ஆயுதம். எப்படி ஒரு பேட்ஸ்மேன் ஒரு பெரிய சிக்ஸர் அடித்து கிரிக்கெட் போட்டியின் போக்கையே மாற்றி விடுகிறாரோ, அப்படியே பிரம்மோஸ் போர்க்களத்தில் சில நொடிகளில் எதிரியின் விளையாட்டை முடிவுக்கு கொண்டு செல்லும் சக்தி கொண்டது. அதனால்தான் ஒவ்வொரு நாடும் இதை நெருக்கமாக கவனித்து வருகிறது. உதாரணமாக உக்ரைன் ஒருமுறை பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க முயன்றது. ஆனால் ரஷ்யா அதற்கு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தது. ஏன் தெரியுமா? உக்ரைன் அந்த ஏவுகணையை பெற்றிருந்தால் ரஷ்யா உக்ரைன் போரின் முழு நிலைமைதான் மாறியிருக்கும். இப்போது கதை மீண்டும் அதே மாதிரி நடந்துள்ளது. ஆனால் இந்த முறை பாத்திரங்கள் மட்டும் மாறிவிட்டன. இந்த முறை ரஷ்யாவும் துருக்கியும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை முயன்றன. ஆனால் இந்தியா தலையிட்டு காத்திருங்கள், இது ஒருபோதும் நடக்காது என்று உறுதியாக சொன்னது. நண்பர்களே, இப்போது துருக்கியின் ஆர்வத்தை பார்ப்போம். ரஷ்ய செய்தி நிறுவனமான TSS தெரிவித்ததாவது, துருக்கிய இராணுவம் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளது. ஏன் துருக்கி பிரம்மோஸ் மீது இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். அதற்கான காரணம், ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் பல ஆண்டுகளாக நல்ல உறவு உள்ளது. அது குறிப்பாக ஆயுத வர்த்தகத்தில் இன்னும் வலுவாக உள்ளது. நேட்டோவின் கடுமையான எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் துருக்கி ரஷ்யாவிடமிருந்து S-400 பாதுகாப்பு அமைப்பை வாங்கியது. அதனால் ரஷ்யா துருக்கிக்கு நம்பகமான ஆயுத வழங்குனராக மாறியது. இப்போது துருக்கியின் கவனம் பிரம்மோஸ் ஏவுகணை மீது திரும்பியுள்ளது. ஏனெனில் அது துருக்கிக்கு அதன் மூன்று பெரிய எதிரிகளான கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் இஸ்ரேல் மீது ஒரு நன்மையை வழங்கும். ரேடாரில் தெரியாமல் பறந்து எதிரி இலக்கை ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் அழிக்கும். அந்த சக்தி வாய்ந்த ஏவுகணையை கற்பனை செய்து பாருங்கள். அதுதான் பிரம்மோஸ். துருக்கி அதை வைத்திருந்தால் கிரீஸ் மற்றும் சைப்ரஸ் போன்ற நாடுகள் நிம்மதியாக இருக்க முடியுமா? பதில் இல்லை. இதற்காகத்தான் துருக்கியின் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் இராணுவ தலைவர் ஹுலுசி அகர் எர்டோகானிடம் நேரடியாக சொன்னார், எதிரிகளை தோற்கடிக்க ஒரே தீர்வு D2 drone. ஆனால் அது மட்டும் நமக்கு போதாது. நமக்கு பிரம்மோஸ் போன்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகளும் தேவை. ஒரு உதாரணத்தை கவனியுங்கள். ஒரு மல்யுத்த வீரர் கையில் ஒரு ஆயுதத்துடன் அரங்கில் நுழைந்தால் அவரின் அந்தஸ்து உடனே உயர்ந்துவிடும். அதேபோல் துருக்கி நம்புகிறது, D2 drone மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணை இணைந்தால் அது பிராந்தியத்தில் மிகப்பெரிய சக்தியாக மாறும் என்று. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், துருக்கி இந்த ஆயுதம் குறித்து இந்தியாவை நேரடியாக கேட்க முடியாது. ஏனெனில் இந்தியா மற்றும் துருக்கி இடையே ஏற்கனவே உறவு பதட்டமாக இருக்கிறது. துருக்கி எப்போதும் பாகிஸ்தானை ஆதரிக்கிறது, இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறது, மேலும் காஷ்மீர் பிரச்சனையில் நமக்கே சவால் விடுகிறது. அப்படி இருக்க இந்தியா ஏன் தனது பெருமையான பிரம்மோஸ் ஏவுகணையை அத்தகைய நாட்டிற்கு வழங்க வேண்டும்? அதனால்தான் துருக்கி ஒரு புத்திசாலித்தனமான வழியை யோசித்தது, ரஷ்யா மூலமாக பிரம்மோஸை பெறுவது. ஏனெனில் ரஷ்யாவும் துருக்கியும் நண்பர்கள். மேலும் ரஷ்யா கடந்த காலங்களில் துருக்கிக்கு ஆயுதங்களை வழங்கியிருக்கிறது. துருக்கியின் எண்ணம் எளிது. எர்டோகன் புதினிடம் பேசினால் ரஷ்யா ஒப்புக்கொள்ளும் என்று நம்பியது. ஆனால் அவர்கள் மறந்துவிட்டார்கள், பிரம்மோஸ் மீது இந்தியாவுக்கும் அதிகாரம் உள்ளது. அந்த வலிமையால் இந்தியா இந்த ஒப்பந்தத்தை நேரடியாக வீட்டோ செய்தது. ஐக்கிய நாடுகள் அமைப்பில் ஒரு சக்தி வாய்ந்த நாடு ஒரு தீர்மானத்தை தடுக்க தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துவது போல இந்தியா தெளிவாக கூறியுள்ளது, துருக்கிக்கு பிரம்மோஸ் வழங்குவது சாத்தியமில்லை. இந்தியா திட்டவட்டமாக சொன்னது, பிரம்மோஸ் ஒரு சாதாரண ஆயுதம் அல்ல. இது உலகின் மிகவும் சிக்கலான, மிகவும் வெல்ல முடியாத ஏவுகணை. அதை சுட்டு வீழ்த்துவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அதனால்தான் பல நாடுகள் அதை உளவு பார்க்க கூட தயங்குகின்றன. இப்போது சிந்தித்து பாருங்கள், அத்தகைய சக்தி வாய்ந்த ஆயுதம் எதிரியின் கைகளில் விழுந்தால் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் அதிகரிக்குமா அல்லது குறையுமா? நண்பர்களே, இப்போது கதையின் முக்கியமான பகுதி வந்து இந்தியா ஏன் பிரம்மோஸை துருக்கிக்கு தர மறுத்தது என்று புரிந்து கொள்வோம். துருக்கி பிரம்மோஸை பெற்றால் அது பாகிஸ்தான் மற்றும் சீனாவிடம் போகும் அபாயம் இருப்பதை இந்திய அரசு கவனித்தது. துருக்கி பல்வேறு பதட்டமான சூழலில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நின்று வருகிறது. காஷ்மீர் விவாதங்களிலும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு ஒத்துழைப்பிலும் துருக்கி பாகிஸ்தானின் வக்கீலாகவே நடக்கிறது. இப்போது சிந்திக்கவும், பிரம்மோஸ் போன்ற தொழில்நுட்பம் துருக்கியிடம் இருந்தால் அது பாகிஸ்தானுக்கு அல்லது சீனாவுக்கு செல்லும் வாய்ப்புகள் இருக்கிறது. சீனா அதனை பெற்று நகலை தயாரித்து அதனை மேம்படுத்தினால் இந்தியா மற்றும் ரஷ்யாவுக்கு புதிய பாதுகாப்பு சிக்கல்கள் உருவாகும். நீண்ட ஆண்டுகளாக நமது பணம், நமது திறமை, நம்மால் உருவாக்கப்பட்ட ஆயுதம், அதை எதிரி கைப்பற்றினால் ஏற்படும் சேதத்தை கற்பனை செய்யவும் முடியாது. அதனால்தான் இந்தியா தெளிவாக கூறியது, பிரம்மோஸ் இல்லாமல் அத்தகைய ஒப்பந்தம் நடைபெற முடியாது. ரஷ்யா S-104 போன்ற பிற ஆயுதங்களை துருக்கிக்கு வழங்கலாம், அதற்கு இந்தியாவுக்கு எதிர்ப்பு இல்லை. ஆனால் பிரம்மோஸ் என்பது வேறான நிலை. நீங்களும் இதை உணர்ந்திருக்க வேண்டும். உங்களின் மிகப்பெரிய ஆயுதத்தை எதிரிக்கு கொடுப்பது என்பது சாத்தியமில்லை.
நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். பிரம்மோஸ் என்பது இந்தியா ரஷ்யா கூட்டு முயற்சி. அதை எதிரிகளுக்கு கொடுப்பது உங்கள் வீட்டில் துப்பாக்கி வைப்பது போலவே ஆபத்தானது. எகிப்து அல்லது மற்ற ஆப்பிரிக்க நாட்டுக்கு நாங்கள் பரிசீலிக்கலாம், ஆனால் துருக்கிக்கு ஒருபோதும் இல்லை. இந்தியா இதே போன்ற நிலைப்பாட்டில் உள்ளது. நட்பு முக்கியம், ஆனால் பாதுகாப்பும் தேசிய நலன்களும் மேலிடத்தில் இருக்க வேண்டும். பிரம்மோஸ் நமக்கு பாதுகாப்பு முதுகெலும்பு. எந்த விலையிலும் அதை எதிரிகளின் கைகளில் விட்டுவிட மாட்டோம். மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்தியா துருக்கிக்கு எதிராக கிரீஸ் மற்றும் சைப்ரஸை ஆதரிக்கிறது. துருக்கியின் ஊடகங்களே இதை பெரிதாக எடுத்துக்கொண்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அவர்கள் சொல்கிறார்கள், இந்தியா சைப்ரஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகளை வழங்கியுள்ளது அல்லது விரைவில் வழங்கப் போகிறது என்றும், அந்த ஏவுகணைகள் துருக்கிக்கு எதிராக பயன்படுத்தப்படும் என்றும் கூறுகிறார்கள். இதில் சைப்ரஸ் மட்டுமில்லை, சில செய்தி அறிக்கைகள் சொல்லுகின்றன பிரம்மோஸ் ஏவுகணைகள் கிரீஸுக்கும் அனுப்பப்படுகின்றன என்று. இப்போது கேள்வி உங்களுக்கே, இந்தியாவின் இந்த நடவடிக்கை சரியானதா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது எதிர்காலத்தில் துருக்கி மேலும் அழுத்தம் கொடுத்தால் இந்தியா தனது நிலைப்பாட்டை மாற்ற வேண்டுமா? உங்கள் கருத்தை கீழே உள்ள கமெண்ட்ஸில் பகிருங்கள். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இப்படிப்பட்ட மேலும் தகவல் நிறைந்த வீடியோக்களை பெற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். ஜெய் ஸ்ரீராம்.